அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 4ஆம் இடம் என்பது ஜாதகரின் தாய், வீடு, வாகனம் மற்றும் ஜாதகருக்கு கிடைத்திருக்கும் சுகம் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த 4ஆம் வீட்டின் நிலை மற்றும் இந்த 4ஆம் வீட்டிற்குண்டான கிரக அதிபதியான 4ஆம் அதிபதியின் நிலையை பொறுத்து ஜாதகரின் தாயாருடைய அன்பும் ஆதரவும் ஜாதகருக்கு எந்த அளவிற்கு கிடைக்கும் மற்றும் ஜாதகருக்கு வாழ்நாளில் சொந்த வீடு, வாகனம் இவைகள் உண்டா, அவருடைய மகிழ்ச்சி எந்த அளவு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இருக்கின்றது. மற்றும் ஜாதகருக்கு அமையும் வீடு எப்படி இருக்கும், வீட்டிற்கு அருகில் உள்ள சுற்றுப்புற சூழல்கள் எவ்விதம் இருக்கும் என்பதையெல்லாம் இந்த 4ஆம் இடத்தை வைத்து நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.